siragadikkaaasaiserialோட அப்கமிங் எபிசோடு என்னென்னு பார்க்கலாம். இங்கே மீனாவுக்கு புதுசாக டெக்கரேஷன் ஆர்டர் கிடைச்சதால முத்துவும் மீனாவும் ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க. அதனால் வீட்டில் உள்ள எல்லாருக்குமே பிரியாணி சமைச்சு கொடுக்கணும் அப்படின்னு முடிவெடுக்கிறாங்க. உடனே முத்து மீனா கிட்ட சொல்கிறாங்க, மீனா நீ அருமையாக சமைக்கணும் மீனா, நான் இன்னைக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்கேன். உனக்கு இது முதல் ஆர்டராக இருந்தாலும் இதை தொடர்ந்து உனக்கு நிறைய ஆர்டர் கிடைக்க தான் போகுது அப்படின்னு பேசிகிட்டு இருக்க. இங்கே மீனாவும் உடனே அவங்க ஃப்ரெண்டு கூட சேர்ந்து பிரியாணிக்கு தேவையான பொருள் எல்லாத்தையுமே வாங்க போகிறாங்க. அந்த இடத்துல பிரவுன் மணி அவரோட கடையில் இருக்கிறத மீனா கவனிக்காமல் ஃபோன் பேசிகிட்டு இருக்கும்போது மீனா வந்ததை பிரவுன் மணி பார்த்துடுறாரு. மீனாவை பார்த்த பிரவுன் மணி, மீனா முத்து யார் கண்ணிலையும் படக்கூடாதுன்னு நம்ம வேலையை பார்த்துட்டு இருந்தா மீனா நம்ம கடையை தேடியே வந்திருக்காங்களே, வசமாக மாட்டிக்க போகிறேன் அப்படின்னு சொல்லி தான் கிட்ட இருந்த துணியால் முகத்தை மூடிக்கிட்டே அங்கே பிரியாணிக்கு தேவையான எல்லாத்தையுமே அவங்க கிட்ட கொடுத்துட்டு முதல்ல எதுவுமே பேசாமல் மீனாவையும் அவங்க ஃப்ரெண்டையும் அங்கேருந்து அனுப்பிடுறாரு பிரவுன்மணி. அப்போ தான் பிரவுன்மணிக்கு தோணுது, ரோஹிணிக்கு உதவி செய்ய போயிட்டு முத்து மீனா கிட்ட வசமாக மாட்டிக்கிட்டோன்னா இந்த முத்துலாம் என்னை சும்மா விட மாட்டான், வெளுத்து வாங்கிடுவான். ரோஹிணிக்கு உதவி செய்ய நான் தான் மலேசியா மாமான்னு பொய் சொல்லி அவங்க எல்லாரையும் ஏமாத்தியிருக்கேன். உண்மையெல்லாம் தெரிய வந்தால் நான் இந்த இடத்துல ஒழுங்காக வேலையும் செய்ய முடியாது, தொழிலும் பார்க்க முடியாதே, என்ன செய்ய, ஏதாவது செய்யணும், இவங்களால் நமக்கு எந்த பிரச்சனையும் வராதபடிக்கு ஏதாவது செஞ்சுதான் ஆகணும் அப்படின்னு பிரவுன்மணி யோசிக்கிறாரு. மீனாவும் முத்துவும் ஒன்று சேர்ந்து ரொம்ப சந்தோஷமாக பிரியாணியெல்லாம் சமைச்சு கொடுக்குறாங்க. இதை பார்க்கும்போது விஜயாவுக்கு அவ்வளோ கோவம் வருது. நாம் என்னவோ இந்த மனோஜுக்காக இன்றைக்கெல்லாம் சாப்பிடக்கூடாதுன்னு இருந்தால் இன்றைக்கி பார்த்து ரொம்ப அருமையான சாப்பாடெல்லாம் சமைக்கிறாங்க, நம்மளால தான் சாப்பிட முடியாது போலையே அப்படின்ற மாதிரி கோவத்தில் விஜயா இங்கே மனோஜை பார்த்து முறைக்கும் போது மனோஜ் சொல்கிறாங்க, அம்மா எனக்கும் இதெல்லாம் சாப்பிடணும்னு ஆசையாக இருக்குது, என்னம்மா செய்கிறது, ஜோசியர் தான் சாப்பிடாம இங்கே வந்து கோயிலில் போயிட்டு அவர் சொன்ன மாதிரியெல்லாம் செஞ்சாதான் நமக்கெல்லாம் எந்த பிரச்சனையும் வராதுன்னு சொல்லியிருக்காரே, என்னம்மா செய்கிறது, இன்னைக்கு பார்த்து முத்துவும் மீனாவும் இவ்வளோ நல்ல சாப்பாடை சமைச்சு கொடுப்பாங்கன்னு நான் என்னம்மா எதிர்பார்த்துட்டா இருந்தேன் அப்படின்னு சொல்ல, உன்னால் எனக்கு வெறும் பிரச்சனை மட்டும்தான்டா வருது மனோஜ், உன்னை நல்லா படிக்க வச்சுருக்கேன், கை நிறைய சம்பாதிக்கிற, குடும்பத்தை நல்லா பார்த்துப்பேன்னு பார்த்தா ஒவ்வொரு நாளும் ஏதாவது பிரச்சனையை கொண்டு வந்து பாரு இப்போ நிம்மதியாக சாப்பிடக்கூட விடாமல் செஞ்சுட்டேன் அப்படின்னு விஜயா வந்து மனோஜை திட்டிக்கிட்டே இருக்காங்க. இன்னொரு பக்கம் இங்கே பிரவுன்மணி ரொம்ப கோவமாக எப்படியாவது ரோஹிணி பாப்பா இல்லைன்னா அவங்க ஃப்ரெண்டு வித்யாவை பார்த்து நடந்த எல்லாத்தையும் சொல்லணும், சொன்னது மட்டும் இல்லாமல் கண்டிப்பாக இனி யாராவது என்னை கண்டுபிடிச்சிட்டாங்கன்னா, என்னை யாராவது கேள்வி கேட்டால் எல்லாத்துக்கும் காரணம் ரோஹிணி பாப்பா தான்னு உண்மையை சொல்லிட வேண்டியதான், நாம் எதுக்கு பயந்துட்டு இருக்கணும், வித்யாவை போய் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்து பிரவுன்மணி வித்யாவை பார்க்கறதுக்காக வீட்டுக்கே போயிடுறாரு. இங்கே வித்யா பிரவுன்மணி வரதை பார்த்துட்டு, என்ன நீங்கள் திடீர்னு ஏன் வீட்டுக்கு வந்திருக்கீங்க, ஆமாம் நீங்கள் வரும்போது முத்து மீனானு யாரும் உங்களை பார்க்கல அப்படின்னு சொல்ல, அதுக்குடனே பிரவுன்மணி சொல்கிறாரு, அதை பற்றி சொல்லிட்டு போகிறதுக்காக தாம்மா வந்தேன், உங்களுக்கெல்லாம் உதவி செஞ்சேன் பாருங்க, நானே வேலை செய்ய முடியாமல் செஞ்சிருவீங்க போல அப்படின்னு சொல்லி இங்கே பிரவுன்மணி சொல்ல, ஆமாம் என்ன சொல்ல வரீங்கன்னு கேட்க, அந்த ரோஹிணி பாப்பா எங்க, அவங்கள நான் பார்க்கணும், நீங்கள் என்னை ஏமாற்றி பெரிய வாய்ப்பு வாங்கி தரதா சொல்லி பொய் சொல்லி தானே என்னை அந்த பாட்டியோட ஊருக்கு கூட்டிகிட்டு போய் எல்லாரையும் நம்புற மாதிரி என்னை நடிக்க வச்சிங்க. ஆனால் இப்போ அந்த முத்து மீனாவால் எனக்கு மறுபடியும் பெரிய பிரச்சனை வந்துடும் போல அப்படின்னு சொல்ல, நீங்கள் என்ன சொல்ல வரீங்க ஒன்றுமே புரியலையேன்னு கேட்க, மீனா என் கடைக்கு வந்தாங்க, அவங்க என்னை பார்த்துருந்தா மறுபடியும் முத்துவும் கடையில் வந்து எவ்வளோ பெரிய பிரச்சனை செஞ்சுருப்பாங்க. உங்களுக்கு உதவி செய்ய போயிட்டு நான் தான் வேலை செய்யாமல் கடையில் வந்து எந்த ஒரு வியாபாரத்தையும் பார்க்க முடியாமல் தொழிலே இல்லாமல் நிற்க போகிறேன் போல. ரோஹிணி பாப்பாவை முதல்ல வர சொல்லுங்க, அவங்கள நான் பார்த்தே ஆகணும்னு சொல்ல, உடனே வித்யாவும் ஏதோ ஒரு பிரச்சனை நடந்திருக்கு, என்ன ஏதுன்னு தெரியல, அதான் பிரவுன்மணி இவ்வளோ கோவமாக இருக்காரு, எதுவாக இருந்தாலும் ரோஹிணியை முதல்ல வர சொல்லுவோம் அப்படின்னு சொல்லிட்டு வித்யா உடனே ரோஹிணிக்கு ஃபோன் பண்ணுறாங்க. இங்கே ரோஹிணி பார்லருக்கு போகாமல் மனோஜோட கடையில் மனோஜுக்கு உதவி செஞ்சிட்டு இருக்கும்போது வித்யா ரோஹிணிக்கு ஃபோன் பண்ணி நடந்தது சொல்கிறாங்க. ரோஹிணி முதல்ல என் வீட்டுக்கு கிளம்பி வா, உன்னை பார்க்க என்னைக்கும் இல்லாமல் உன் மலேசியா மாமா பிரவுன்மணி வந்திருக்காருன்னு சொல்ல, உடனே இங்கே ரோஹிணியும் என்ன சொல்கிற வித்யா, பிரவுன்மணி என்ன பார்க்க வந்திருக்காரா, எதுக்கு, ஏதாவது பிரச்சனையா என்னன்னு கேட்க, அது என்னன்னுலாம் தெரியல, பிரவுன்மணி ரொம்ப கோவமாக இருக்காரு, உங்ககிட்ட பேசணுமா, சீக்கிரமாக கிளம்பி வா அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வைக்கிறாங்க வித்யா. என்ன ஏதுன்னு தெரியல அப்படின்னு பிரவுன்மணியை நினச்சி ரொம்பவே பதட்டமான ரோஹிணி மனோஜ் கிட்ட அங்கே வேலை எல்லாத்தையும் சொல்லிட்டு, எனக்கு ஒரு கிளைண்ட் ஃபோன் பண்ணாங்க, நான் உடனே கிளம்பி போகணும், வேலையெல்லாம் முடிச்சுட்டு மறுபடியும் நான் வந்துடுறேன் மனோஜ் அப்படின்னு சொல்ல, என்ன ரோஹிணி எப்பயுமே பார்லரில் வேலை இருக்குது, கிளைண்ட்டை பார்க்க போகணும்னு சொல்லிட்டு இருக்க, கடையில் எவ்வளோ பிஸ்னஸ் போயிட்டுருக்குன்னு பார்க்குறல, நானும் இங்கே டீலரை பார்க்கலாம் போகணும், அப்படி இருக்கும்போது எனக்கு நீ உதவி செய்வேன்னு பார்த்தா கடையில் இருக்கவே மாட்டேங்கிறியே, எனக்கு உதவியும் செய்ய மாட்டேங்கிற ரோஹிணி அப்படின்னு மனோஜ் சொல்லும்போது, உடனே வந்துடுறேன், ஒரு முக்கியமான வேலை, அதனால தான் மனோஜ் தப்பாக நினச்சிக்காத, நான் எல்லா வேலையும் முடிச்சுட்டு சீக்கிரமாகவே கடைக்கு வந்துடுறேன்னு பொய் சொல்லிட்டு அங்கேருந்து ரோஹிணி கிளம்புறாங்க. வித்யாவோட வீட்டுக்கு போன ரோஹிணி, என்னாச்சு வித்யா, எதுக்கு ஃபோன் பண்ணி உடனே வர சொன்னேன், ஆமாம் அந்த பிரவுன்மணி எங்கே அப்படின்னு கேட்க, உடனே ரூம்லேருந்து பிரவுன்மணி வராரு. வந்த உடனே, என்ன ரோஹிணி பாப்பா என்னை மறந்துட்டீங்களா, என்னை ஏமாத்துற மாதிரியே நானும் உங்களை ஏமாற்ற நினைக்கல ரோஹிணி பாப்பா, அதனால தான் ஒரு முக்கியமான விஷயத்த சொல்லிட்டு போகலாமேன்னு வந்திருக்கேன் அப்படின்னு கேட்க, என்ன சொல்ல வரீங்க அப்படின்னு சொல்ல, நேற்று உங்கள் வீட்டில் நீங்கள் பிரியாணி தானே சாப்பிட்டீங்க, அதுவும் மீனா தானே எல்லாத்தையும் சமைச்சு கொடுத்துருப்பாங்க அப்படின்னு சொல்ல, அது எப்படி உங்களுக்கு தெரியும் அப்படின்னு ரோஹிணி கேட்குறாங்க. வேற ஒன்றும் இல்லை, மீனாவும் அவங்களுக்கு தெரிஞ்ச அவங்க ஃப்ரெண்டும் சேர்ந்து என் கடைக்கு தான் வந்து பிரியாணிக்கு தேவையானதெல்லாம் வாங்கிட்டு போனாங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு உதவி செய்ய போய் மீனாவை பார்த்த உடனே என்ன செய்யனே தெரியாமல் ரொம்ப பயந்து போயிட்டேன் தெரியுமான்னு கேட்க, அதுக்கு உடனே இங்கே ரோஹிணி கேட்குறாங்க, அப்போ என்னை பற்றின உண்மை எல்லாத்தையுமே நீங்கள் மீனா கிட்ட சொல்லிட்டீங்களா? நீங்கள் என் மலேசியா மாமா இல்லை, நீங்கள் பொய் சொல்லி எல்லாரையும் ஏமாத்துறதுக்காக நான் தான் உங்களை ஏற்பாடு பண்ணி கூட்டிகிட்டு வந்தேன்ற உண்மை மீனாவுக்கு தெரிஞ்சிருச்சா அப்படின்னு பயந்துக்கிட்டே கேட்குறாங்க ரோஹிணி. உடனே இங்கே மலேசியா மாமா இங்கே பிரவுன்மணி சொல்கிறாரு, ரோஹிணி பாப்பா நீங்கள் தான் என்னை ஏமாத்துறீங்க, பெரிய வாய்ப்பெல்லாம் வாங்கி தரேன்னு சொல்லி என்னை நம்ப வச்சு அந்த ஊருக்கு கூட்டிகிட்டு போனீங்க. ஆனால் இங்கே மீனாவுக்கு எந்த உண்மையும் தெரியக்கூடாதுன்னு இப்போ வரைக்கும் உங்களுக்கு உதவி செய்கிறதுக்கு எந்த உண்மையும் சொல்லவும் இல்லை. நான் தான் அந்த கடையில் இருந்தேன் அப்படின்னு மீனாவுக்கு தெரியக்கூடாதுன்னு ஒரு துணியை வச்சு என் முகத்தை நான் மூடிக்கிட்டேன். ஆனாலும் எத்தனை நாள் இப்படியே நான் மறைஞ்சு மறைஞ்சு என் வேலையை செய்ய முடியும்? உங்களுக்கு என்னவோ உதவி செஞ்சேன், நீங்கள் அதுக்கு பணம் கொடுத்துட்டீங்க. ஆனாலும் முத்து மீனான்னு உங்கள் குடும்பத்திலேருந்து யாராவது என்னை பார்த்து வந்து உங்களை பற்றின உண்மையை கேட்டால் கண்டிப்பாக எனக்கும் இந்த பிரச்சனைக்கு எந்த சம்மந்தமும் இல்லை, என்னை இப்படி பொய் சொல்ல வச்சதே ரோஹிணி பாப்பா தானே, உங்களை பற்றின உண்மையை நான் எல்லார்கிட்டையும் சொல்லிடுவேன். ஏன்னா நான் எனக்குன்னு அந்த கடை மட்டும்தான் இருக்குது, அதில் வர வருமானத்தை வச்சு தான் நான் என்னை பார்த்துக்கணும், என் குடும்பத்தையும் நான் கவனிக்கணும். அப்படி இருக்கும்போது உங்களுக்கு உதவி செய்ய சொல்லி நான் வந்து முத்துக்கிட்ட வசமாக மாட்டிக்கிட்டு அவமானப்பட்டு நிற்கக்கூடாதுல்ல ரோஹிணி பாப்பா. அதனால தான் நான் சொல்கிறேன், யாராவது என்னை பார்த்து நீங்கள் தானே மலேசியா மாமா பொய் சொல்லி ஏமாத்துனீங்களான்னு பிரச்சனை செஞ்சால் இப்படி என்னை பொய் சொல்ல வச்சதே இந்த ரோஹிணி தான்னு கண்டிப்பாக பிரச்சனையை உங்கள் பக்கம் நான் திருப்பி விட்டுருவேன், எனக்கு வேற வழி கிடையாது அப்படின்னு ரொம்பவே கோவமாக இங்கே பிரவுன்மணி இங்கே ரோஹிணி கிட்ட பேசும்போது ரோஹிணி பதில் பேச முடியாமல் திரு திருன்னு முழிக்கிறாங்க. என்ன இவர் கடைக்கு மீனா வேற போயிருக்காங்களா? அப்போ கண்டிப்பாக இன்னொரு நாள் மீனாவோ முத்துவோ இல்லை நம்ம வீட்டில் இருக்கிறவங்களோ இந்த கடைக்கு போக நிறைய வாய்ப்பு இருக்கே. பிரவுன்மணி யார் கண்ணிலையும் படாமல் தான் இருப்பார், வேற யாருமே இங்கே பிரவுன்மணியை கண்டுபிடிக்க மாட்டாங்க. இவர் தான் என் மலேசியா மாமான்னு ஒவ்வொரு நாளும் இவர் வேற ஒரு இடத்துல இருக்காரு, கண்டிப்பாக இவர் மூலமாக பணம் வரும்னு இங்கே விஜய் அத்தையை மட்டும் இல்லாமல் மனோஜையும் நான் ஏமாத்திட்டு இருக்கேன். ஆனால் பிரவுன்மணியை மட்டும் யாராவது பார்த்துட்டாங்கன்னா அவ்வளவுதான், நான் வசமாக மாட்டிப்பேனே, என்ன செய்யன்னு ஒன்றுமே புரியல அப்படின்ற மாதிரி ரொம்பவே பயந்துட்டு இருக்காங்க ரோஹிணி. இங்கே பிரவுன்மணி பேச வேண்டியதெல்லாம் பேசிட்டு ரொம்பவே கோவமாக அங்கேருந்து கிளம்பி போயிடுறாரு. இதை பார்த்த வித்யா சொல்கிறாங்க, ரோஹிணி நான் தான் சொன்னேனே ரோஹிணி, பேசாமல் உன்னை பற்றின உண்மையை அங்கே வீட்டில் உள்ள எல்லார்கிட்டையும் சொல்லிடு. ஒவ்வொரு நாளும் நீ பொய் சொல்லி ஏமாத்த ஏமாத்த உனக்கு தான் பிரச்சனை அதிகமாகணுன்ட்டு. ஒரு பக்கம் சிட்டி வந்து உன்னை பற்றின உண்மையை வெளியில் சொல்லிடக்கூடாது, சிட்டிக்கிட்ட வேற நீ நிறையா கடன் வாங்கி வச்சிருக்க, அந்த உண்மையும் வெளியில் தெரிஞ்சிடக்கூடாதுன்னு நீ பயந்துட்டுருக்க. பிஏ தினேஷ் நீ ஏற்கனவே கல்யாணமாகி உனக்கு கிறிஷ் தான் பையனாக இருக்கான் அப்படின்ற உண்மையை வெளியில் சொல்லிடக்கூடாதுன்னு பயந்துட்டுருக்க. இப்போ இந்த பிரவுன்மணி வேற ஏதாவது அவருக்கு பிரச்சனை வந்தால் நீ தான் எல்லாத்துக்கும் காரணன்ற உண்மையை சொல்லிடுவேன் வேற சொல்லிட்டு போறாரே. இப்படி உன்னை சுற்றி பிரச்சனைகள் மட்டுமே இருக்குது. பேசாமல் நீ இப்படி பயந்துட்டு இருக்கிறத விட்டுட்டு மனோஜ் கிட்ட எல்லா உண்மையும் சொல்லிட்டு மன்னிப்பு கேட்டு மனோஜை பேசாமல் தனியாக வேற வீட்டுக்கு கூட்டிகிட்டு போய் ரெண்டு பேரும் சந்தோஷமாக இருங்க. அந்த வீட்டில் இருக்கிற வரைக்கும் உன் அத்தை விஜயாவுக்கு நீ பயந்துக்கிட்டே தான் இருக்கணும். நீ மனோஜை கூட்டிகிட்டு தனி கொடுத்தனும் போயிட்டேன்னா நீ யாருக்கும் பயப்பட வேண்டாம். மனோஜும் கண்டிப்பாக நீ வேண்டாம், நீ இப்படி பொய் சொல்லி என்னை ஏமாத்திட்ட அப்படின்னு உன் மேலே கோவப்பட்டாலும் உன்னை பிரிஞ்சு போக மாட்டாரு அப்படின்னு வித்யா வந்து இங்கே ரோஹிணி கிட்ட சொல்லி புரிய வைக்கிறாங்க. இங்கே பிரவுன்மணி இப்படி பேசிட்டு போனதால ரோஹிணிக்கு என்ன முடிவு எடுக்கிறதுனே தெரியாமல் ரொம்பவே திரு திருன்னு முழிச்சிட்டு இருக்காங்க. ஏன்னா அம்மா கிருஷ்ணு எல்லாருமே இப்போ என் கூட இருக்கிறதுக்காக அவங்க ஊர்லேருந்து வேற கூட்டிகிட்டு வந்துட்டேன், கிருஷ்ண வேற ஒரு ஸ்கூலில் சேர்த்து விட்டுருக்கேன். அப்படி இருக்கும்போது யாரும் எங்கள் அம்மாவையும் கிறிஷையும் பாத்திரக்கூடாது, நான் தான் இங்கே கிறிஷோட அம்மான்ற உண்மையை யாரும் கண்டுபிடிச்சிடக்கூடாதுன்னு பயந்துட்டு இருந்தா இந்த ப்ரௌன் மணி வேற இப்படியெல்லாம் பேசிட்டு போகிறாரே, நான் வசமாக மாட்டாமல் இருந்தால் அதுவே போதும் அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க ரோகிணி. இங்கே வீட்டில் மீனா சமைச்ச சாப்பாடு எல்லாத்தையுமே முத்து அவரோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் எடுத்துகிட்டு போகிறாரு. இங்கே பிரியாணியை எடுத்துகிட்டு போன முத்து அவர் கார் ஷெட்டுக்கு பிரியாணியை கொண்டு போகிறாரு. அவரோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்குமே அந்த சாப்பாடை பரிமாறும்போது இங்கே செல்வம் சொல்கிறாரு, முத்து சாப்பாடு ரொம்ப அருமையாக இருக்குப்பா. ஆமாம், அது மட்டும் இல்லாமல் இந்த பிரியாணியில் இருக்க பொருள் எல்லாத்தையும் இங்கே மீனா சிஸ்டர் எங்கே வாங்கினாங்க, எல்லாமே ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்குது, சாப்பிட்றதுக்கு ரொம்ப ருசியாகவும் இருக்குது அப்படின்னு சொல்ல இங்கே முத்து சொல்கிறாரு, எப்பயுமே வீட்டுக்கு தேவையான எல்லாத்தையும் நான் தான்ப்பா வாங்கிட்டு வருவேன். ஆனால் மீனா இன்னைக்கு அவங்க தெரிஞ்ச ஃப்ரெண்டோட போயிட்டு ஒரு பெரிய கடையில் தேவையான பொருளெல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கா, அதனால தான் இன்றைக்கி பிரியாணி சாப்பிட ரொம்பவே ருசியாக இருக்குது அப்படின்னு சொல்ல, என் பொண்ணுக்கும் பிறந்தநாள் வருது, அதே கடையில் மீட்டெல்லாம் வாங்கி நானும் பிரியாணி செய்யணும்னு நினைக்கிறேன்ப்பா அப்படின்னு சொல்லும்போது நான் மீனா கிட்ட கேட்குறேன், எந்த கடைன்னு கேட்குறேன்ப்பா, உன் பொண்ணோட பிறந்த நாளைக்கு நாமளும் அதே கடையில் போய் அந்த மீட்டெல்லாம் வாங்கிடலாம், நீ கவலைப்படாதப்பா அப்படின்ற மாதிரி இங்கே முத்து வந்து செல்வத்துக்கிட்ட சொல்லிட்டு இருக்காரு. மீனா சமைச்சு கொடுத்த சாப்பாடு ரொம்பவே ருசியாக இருக்குன்னு முத்துவோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் சாப்பிட்டுட்டு மீனாவையும் முத்துக்கிட்ட மீனா செஞ்ச சாப்பாடை பற்றி முத்துக்கிட்ட ரொம்பவே பெருமையாக பேசுகிறாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது முத்துவுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. மீனா ரொம்ப பொறுப்பாக நடந்துக்கிறா, அவளுக்கு இந்த வாய்ப்பு மூலமாக இன்னும் பெரிய பெரிய வாய்ப்பெல்லாம் கிடைச்சா ரொம்ப நல்லா இருக்குமே அப்படின்ற மாதிரி நினைக்கிறாரு முத்து. இங்கே மீனா பூ வியாபாரத்துக்கு போகிறது மட்டும் இல்லாமல் அவங்களுக்கு கிடைச்ச ஆர்டருக்கு தேவையான எல்லா பொருளையுமே வாங்குறதுக்காக மார்க்கெட்டுக்கு போகிறாங்க. ஆனால் முத்துவும் இங்கே மீனாவுக்கு துணையாகவே போகிறாங்க. மீனாவுக்கு எப்பயுமே துணையாக இருந்து மீனாவுக்கு உதவி செஞ்சாதான் இந்த ஆர்டரை மீனா நல்லபடியாக முடிப்பா. யாருடைய உதவியும் இல்லாமல் மீனாவை இது எல்லாத்தையும் செஞ்சு முடிக்கணும். லாபம் வந்தாலும் பரவாயில்ல, இதில் கம்மியான லாபம் கிடைச்சாலும் பரவாயில்ல, ஆனால் நல்லா செஞ்சு முடிக்கணும். அப்போ தான் இந்த கல்யாணத்துக்கு வரவங்க எல்லாருமே இந்த டெக்கரேஷன் நல்லா இருக்குன்னு சொல்லி அதன் மூலமாக இங்கே நிறைய ஆர்டர் கிடைச்சாலும் நல்லது தானே அப்படின்ற மாதிரி கிடைச்ச ஆர்டரை ரொம்ப நல்லபடியாக செஞ்சு முடிக்கணும்னு சொல்லி மீனாவுக்கு உதவியாக இருக்காரு முத்து. மீனா பூ வியாபாரத்துக்கு கிளம்பி போகிறாங்க. அங்கே எல்லா வேலையும் முடிச்சுட்டு அவங்களுக்கு கிடைச்ச ஆர்டரை நல்லபடியாக செய்யணும்னு சொல்லி என்னெல்லாம் செய்யலாம் அப்படின்னு சொல்லி அந்த பொருளெல்லாம் வாங்கிறதுக்காக கிளம்பி போகும்போது இங்கே முத்து மீனாவுக்கு ஃபோன் பண்ணுறாரு. ஆமாம் மீனா, வேலையெல்லாம் முடிச்சுட்டு எப்போ வீட்டுக்கு வருவேன்னு கேட்க, இல்லைங்க அதான் ஆர்டர் கிடச்சிருக்குல்ல, தேவையான பூவெல்லாம் வாங்க மார்க்கெட்டுக்கு போகிறேன் அப்படின்னு சொல்லும்போது, சரி மீனா நானும் வந்துடுறேன், நீ தனியாக போக வேண்டாம், ஏன்னா உனக்கு இந்த ஆர்டரில் நான் உதவியாக இருந்தேன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும்ல அப்படின்னு சொல்லிட்டு முத்துவும் மீனாவும் ஒன்று சேர்ந்து பூவெல்லாம் வாங்கிறதுக்காக கிளம்பி போகிறாங்க. அங்கே எல்லா பூவையும் வாங்கிட்டு வரும்போது முத்து சொல்கிறாரு, மீனா உன் கை பக்குவமே தனிதான், நீ நேற்று சமைச்ச பிரியாணி அவ்வளோ ருசியாக அருமையாக இருந்தது தெரியுமா, நான் இப்படி ஒரு பிரியாணியை சாப்பிட்டதே இல்லை, எங்கள் அம்மா இப்படி எனக்கு சமைச்சு கொடுத்ததே இல்லை மீனா. அதே மாதிரி இங்கே செட்டில் இருந்த என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் உன் சமையலை சாப்பிட்டுட்டு ரொம்பவே புகழ்ந்து பாராட்டி பேசிட்டாங்க, எனக்கு அவ்வளோ பெருமையாக இருந்தது. மீனா சிஸ்டர் உனக்கு மனைவியாக கிடைக்க நீ ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணும்னு சொன்னாங்க மீனா.
எல்லாத்துக்கும் காரணம் நீ தான், எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருந்தது மீனா அப்படின்னு பேசிகிட்டு இருக்காரு முத்து. உடனே மீனாவும், அது வேற ஒன்றும் இல்லைங்க, எப்பயும் வாங்குற கடைக்கு நான் போகலை, அதான் நான் சொன்னேன்ல எனக்கு தெரிஞ்ச அக்கா பிரியாணி ரொம்ப நல்லா செய்வாங்கன்னு, அவங்க தான் என்னை ஒரு கடைக்கு கூட்டிகிட்டு போனாங்க. அதில் வாங்கின மீட்டை போட்டு நான் பிரியாணி சமைக்க போயிட்டு இன்னும் அதிகமாக ருசியாக இருந்ததுங்க அப்படின்னு சொல்ல, ஆமாம் மீனா, நானும் கேட்கணும்னு நினச்சேன், இங்கே செல்வத்தோட பொண்ணுக்கு பிறந்தநாள் வருதான், அவங்களும் பிரியாணி செய்யணும் அப்படின்னு சொன்னாங்க. அதான் நீ சொன்னல எல்லா பொருளும் ரொம்ப தரமாகவும் ருசியாகவும் இருந்தது, எங்கே வாங்கின அப்படின்னு கேட்டு சொல்ல சொன்னாங்க அப்படின்னு சொல்ல, நம்ம போகிற வழியில தாங்க அந்த கடை இருக்குது, வேணும்னா அந்த கடையவும் நான் காமிக்கிறேன், நீங்கள் செல்வம் அண்ணங்கிட்ட சொல்லுங்கள், எல்லா பொருளையும் அங்கேயே வாங்க சொல்லுங்கள், ரொம்ப தரமாகவும் அந்த பொருளை வச்சு சமைச்சா ரொம்ப ருசியாகவும் இருக்குங்க அப்படின்னு மீனா சொல்லிக்கிட்டே போகிறாங்க. எங்கே மீனா, எந்த கடை அப்படின்னு சொல்லி முத்து கேட்குறாரு. அங்கே ப்ரௌன் மணி அந்த கடையில் நிற்கிறாரு. மீனாவும் முத்துவும் இப்படி காரில் வருவாங்கன்னு அவர் கொஞ்சம் கூட யோசிக்காத ஒரு நிலைமையில இங்கே மீனாவும் முத்துவும் அந்த பக்கமாக காரில் போகிறாங்க. உடனே மீனா சொல்கிறாங்க, இந்த கடை தாங்க, அந்த அக்கா என்னை இந்த கடைக்கு தான் கூட்டிகிட்டு வந்தாங்க, நான் கூட எங்கள் அம்மா கிட்டே ஃபோன் பண்ணி பேசிக்கிட்டே இருக்கும்போது அந்த அக்கா எல்லா பொருளையும் வாங்கி வச்சுருந்தாங்க. ஆனால் அவர் தான் அங்கே முகத்தை காட்டவே இல்லை, அவர் யார் என்ன ஏதுன்னு ஒன்றுமே புரியல. ஆனால் அந்த கடையில் எல்லாமே தரமாக இருக்குங்க அப்படின்னு முத்துக்கிட்ட கடையை காமிக்கும் போது முத்து அந்த கடையில் யார் இருக்காருன்னு பார்க்க அங்கே ப்ரௌன் மணி கடையில் நிற்கிறத முத்து பார்த்துடுறாரு. மறுபடியும் மறுபடியும் முத்து பார்க்குறாரு. இவரை பார்த்தா மலேசியா மாமா மாதிரி இருக்கே, இந்த கடையிலையா வந்து மீனா பொருள் வாங்கினா அப்படின்னு சொல்லி பார்த்துக்கிட்டே இருக்கும்போது மீனா கேட்குறாங்க, என்னங்க யாரை பார்க்குறீங்க அப்படின்னு சொல்ல, இல்லை மீனா, நீ சொன்ன கடையில் நிற்கிறது நம்ம ரோஹிணியோட மலேசியா மாமா மாதிரி இல்லை, இவர் கடைக்கா நீ போன அந்த அக்காவையும் கூட்டிட்டு அப்படின்னு சொல்ல, ஆமாங்க அந்த அக்கா என்னை இந்த கடைக்கு தான் கூட்டிகிட்டு வந்தாங்க, எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குங்க. ஆனால் நீங்கள் சொல்கிற மாதிரியே அந்த கடையில் நிற்கிறவரை பார்த்தா ரோஹிணியோட மலேசியா மாமா மாதிரி தாங்க இருக்குது. ஆனால் அன்னைக்கு நான் அவரை ஒழுங்காக பார்க்கல, அவர் ஏதோ துணியை வச்சு முகத்தை மறைச்சிருந்தாரா, அதனால நான் சரியாக கவனிக்கலைங்க. இப்போ தான் எனக்கு சந்தேகம் வருது, ஒரு வேளை என்னை பார்த்ததுக்கு அப்புறமா தான் அவர் அவர் முகத்தை காட்டாமல் மறைச்சிருப்பாரோங்க அப்படின்னு மீனாவும் சந்தேகப்படுறாங்க. உடனே முத்து சொல்கிறாரு, மீனா இது என்னதான் உண்மை மறைஞ்சிருக்குன்றதை கண்டுபிடிக்கணும். இந்த பார்லம்மா எதுக்காக எல்லார்கிட்டையும் பொய் சொல்லி இப்படி நம்ம ஊரில் இருக்க ஒருத்தரை கூட்டிகிட்டு வந்து அவங்க மலேசியா மாமான்னு பொய் சொல்லணும், நானே போய் என்ன ஏதுன்னு கேட்குறேன் அப்படின்னு சொல்ல, அதுக்கு வந்து மீனா சொல்கிறாங்க, வேண்டாங்க, ரோஹிணி ஏதாவது உண்மையை மறைக்கிறதுக்காக கூப்பிட்டு வந்திருக்கலாம், நாம் என்னவோ உண்மையை கண்டுபிடிக்கிறோன்னு ஏதாவது செய்ய போயிட்டு மறுபடியும் ரோஹிணி எல்லா பிரச்சனையும் நம்ம பக்கம் திருப்பி விட்டுருவாங்க. அப்புறம் உங்கள் அம்மா கிட்ட என்னால் திட்டு வாங்க முடியாது, இது நமக்கு தேவையில்லாத வேலை, யாராக வேணால் இருந்துட்டு போட்டோம், நம்ம கிளம்பலாங்க, ஏற்கனவே ஆர்டர் எடுத்திருக்கோம், எல்லா வேலையும் நிறையா இருக்குது, நான் வீட்டு வேலையவும் பார்க்கணும், நம்ம பேசாமல் கிளம்பலாம் அப்படின்னு மீனா சொல்கிறாங்க. உடனே முத்துவும், இரு மீனா, என்னதான் நடக்குது, பார்லம்மா ஏன் பொய் சொல்லியிருக்காங்கன்னு தெரிய வேண்டாமா, இது உண்மையாகவே மலேசியா மாமா தானா இல்லை வேற யாருமான்னு கண்டுபிடிக்க வேண்டாமா, நீ கொஞ்சம் அமைதியாரு மீனா, என்ன ஏதுன்னு நான் பார்த்துட்டு வரேன்னு சொல்ல, மீனா எவ்வளவோ போக வேண்டான்னு சொல்லியும் ரோஹிணியை பற்றின உண்மையை கண்டுபிடிக்கிறதுக்காக அங்கே காரை ஓரமாக நிப்பாட்டிட்டு முத்துவும் அங்கே ப்ரௌன் மணியோட கடைக்கு போயிடுறாங்க. மீனா பின்னாடியே போகிறாங்க. எதிர்பார்க்காதப்ப முத்து கடைக்கு வரதை பார்த்த உடனே ப்ரௌன் மணிக்கு ஒன்றுமே பேச முடியல.
என்னது இது, நாம் ஏற்கனவே அந்த ரோஹிணி பாப்பா கிட்ட சொல்லிட்டு வேற வந்தோம். உன் வீட்டு ஆளுங்க என்னை பார்க்க வந்தா நான் உண்மையை மறைக்க மாட்டேன், எல்லா உண்மையும் அவங்கக்கிட்ட சொல்லிடுவேன் அப்படின்னு தான் சொல்லிட்டு வந்தோம். அதுக்குள்ளே இந்த முத்து நாம் இங்கே தான் இருக்கோம், இந்த கடையில் தான் இருக்கோம்னு கண்டுபிடிச்சி நம்மளை பார்க்கவே வந்துட்டான் போலயே, என்ன சொல்லி சமாளிக்க ஒன்றும் புரியலையே. இங்கே ரோஹிணி பாப்பாவை வந்து மேலே தப்பே இல்லைன்னு சொல்கிறதா, இல்லை அப்படி ஏதாவது ரோஹிணி பாப்பாவுக்கு உதவி செய்யணும்னு நினச்சா நான் வசமாக மாட்டிப்பேனே அப்படின்ற மாதிரி பிரவுன் மணி திரு திருன்னு முழிச்சுக்கிட்டே நிற்கிறாரு. முத்து அங்கே போன உடனே, என்ன உங்களுக்கு தெரியுதா, நீங்கள் தானே அந்த பார்லர் அம்மாவோட மலேசியா மாமான்னு சொல்லிட்டு எங்கள் ஊருக்கு வந்தது அப்படின்னு கேட்க, முத்து தம்பி நீங்களா, என்னை பார்த்துட்டீங்களா தம்பி, என்ன உங்களுக்கு தெரியுதா அப்படின்னு இங்கே பேச ஆரம்பிக்கிறாரு பிரவுன்மணி. அதுக்கு உடனே முத்துவும், என்ன உங்களுக்கு தெரியுதுல்ல, அப்போ நான் சரியாக தான் வந்திருக்கேன். ஆமாம், நீங்கள் என்னவோ மலேசியா மாமான்னு சொல்லிட்டு இருந்தாங்க அந்த பார்லர் அம்மா, நீங்கள் என்ன இந்த கடையில் என்ன செய்கிறீங்க, இது உங்களோட கடையா அப்படின்னு கேட்க, அங்கே உடனே பிரவுன்மணிக்கு தெரிஞ்ச ஒரு ஆளும் வந்துட்டு முத்து இப்படி கேட்குறத பார்த்துட்டு, என்னப்பா இப்படி பேசுகிறீங்க, 25 வருஷத்துக்கு மேலே இந்த கடையை வச்சு நடத்திட்டு இருக்காரு நம்ம அண்ணன் பிரவுன்மணி, இவரை உங்களுக்கு தெரியாதா, இவர் கடையில் வாங்கிட்டு போகிற பொருள் எல்லாமே அவ்வளோ தரமாக இருக்கும், சாப்பிட ருசியாகவும் இருக்கும், எத்தனை பேர் இவர் கடையை தேடி வரோம், இவரை பற்றி உங்களுக்கு தெரியாதா அப்படின்னு கேட்க, அப்போ தான் முத்துவுக்கு தெரியுது இந்த ரோஹிணி நிறையா பொய் சொல்லி ஏமாத்திருக்காங்க, இவர் ஒன்றும் மலேசியா மாமா இல்லை, இங்கே கடையில் தான் வேலை பார்த்துட்ருக்காரு, அதான் 25 வருஷத்துக்கு மேலே கடை வச்சு நடத்துகிறதா வரவங்க எல்லாரும் சொல்கிறாங்களே அப்படின்னு முத்துவுக்கு தெரிய வந்ததால் பிரவுன்மணி கிட்ட கேட்குறாங்க, நீங்கள் உண்மையை சொல்லுங்கள், எதுக்காக அப்படி பொய் சொல்லி எங்கள் குடும்பத்தை ஏமாத்துனீங்க, அந்த பார்லரம்மா இந்த பொய்யெல்லாம் சொல்ல சொன்னாங்களா, நான் உங்களை எதுவும் செய்ய மாட்டேன், ஆனால் உண்மை என்னன்னு எனக்கு தெரிஞ்சே ஆகணும் அப்படின்னு சொல்லி முத்து கேட்க ஆரம்பிக்கிறாரு. பிரவுன்மணி புரிஞ்சுக்கிறாரு, முத்துவுக்கு எல்லா உண்மையும் தெரிஞ்சு போச்சு, இதுக்கு மேலேயும் இங்கே ரோஹிணிக்கு உதவி செய்கிறதுக்காக பொய் சொன்னால் நாம் வசமாக மாட்டிப்போம், முத்துவும் சும்மா விட மாட்டார், நம்மளை வெளுத்து வாங்கிடுவார், இதுக்கு மேலேயும் உண்மையை மறைக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு, முத்து தம்பி நீங்கள் என்னை எதுவும் செஞ்சிடாதீங்க, நான் சொன்னது எல்லாமே பொய் தான், எல்லாத்துக்கும் காரணம் உங்கள் வீட்டில் இருக்க அந்த ரோஹிணி பாப்பா தான், பணம் கொடுத்து என்னை அப்படி பொய் சொல்ல சொன்னாங்க தம்பி, நான் என்ன செய்ய முடியும், எனக்குன்னு இருக்கிறது இந்த ஒரு வேலை, இந்த ஒரு தொழில் தான், நீங்கள் ஏதாவது பிரச்சனை பண்ணீங்கன்னா அப்புறம் என் கடையை தேடி வரவங்க கூட வரமாட்டாங்க, என்னை அவமானப்படுத்திடாதீங்க தம்பி, நான் செஞ்சதெல்லாம் பெரிய தப்பு தான் அப்படின்னு கண் கலங்கிக்கிட்டே உண்மையை சொல்ல ஆரம்பிக்கிறாரு பிரவுன்மணி. இது எல்லாத்தையுமே கேட்டுட்ருக்க முத்துவும் மீனாவும் பேரதிர்ச்சி அடைகிறாங்க. மீனாவோட குடும்பத்திலேருந்து யாராவது வந்தாலே எங்கள் அம்மா அவ்வளோ பேச்சு பேசுவாங்க, அவமானப்படுத்துவாங்க, இதுக்கெல்லாம் ரோஹிணி வேற காரணமாக இருப்பாங்க, ஆனால் இந்த ரோஹிணி எவ்வளோ பெரிய பொய் சொல்லியிருக்காங்க அப்படின்னு முத்து நடந்த எல்லாத்தையுமே கேட்குறாரு. என்னதான் நடந்துச்சு அப்படின்ற இதையும் புரிஞ்சுக்கிறாரு. இங்கே பிரவுன்மணி சொல்கிறாங்க, தம்பி நான் உங்கள் வீட்டில் உள்ள எல்லாரையும் ஏமாத்திருக்கேன், வேணும்னா அந்த ரோஹிணியை பற்றின உண்மையை நானே உங்கள் வீட்டுக்கு வந்து சொல்கிறேன்ப்பா, ஆனால் உங்களால் எனக்கு எந்த பிரச்சனையும் வரக்கூடாது தம்பி அப்படின்னு சொல்லும்போது, நான் உங்களை வெளுத்து வாங்கிறதுக்காக வரலை, உண்மை என்னன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் வந்தேன்.
எனக்கு இதுவே போதும். அந்த ரோஹிணி பொய் சொல்லி ஏமாற்றி உங்களுக்கு வாய்ப்பு வாங்கி தரேன்னு சொல்லி பணத்தை கொடுத்து எல்லார்கிட்டையும் நீங்கள் மலேசியாவிலேருந்து வந்ததாக பொய் சொல்ல வச்சுருக்காங்க. ஆனால் நீங்கள் வந்தப்பவே இந்த உண்மையை சொல்லியிருந்தா அப்போவே அந்த பார்லலமாவை நான் சும்மா விட்டுருக்க மாட்டேன். நீங்கள் எங்கள் ஊருக்கு வந்திருந்தப்பவே உங்கள் மேலே எனக்கு ரொம்ப சந்தேகமாக இருந்தது. உண்மையாகவே நீங்கள் மலேசியாவிலேருந்து வந்திருக்கிற மாதிரியே தெரியலையே அப்படின்னு சந்தேகப்பட்டேன். ஆனால் இந்த உண்மை வெளியில் வரக்கூடாதுன்னு ரோஹிணி உடனே உங்களை வந்து அங்கேருந்து அனுப்பிட்டாங்க. ஆனால் இப்போ அந்த ரோஹிணி வசமாக மாட்டிக்கிட்டாங்க. நீங்கள் கொஞ்சம் என் வீடு வரைக்கும் வர முடியுமா? ஏன்னா உங்களை நான் பார்த்தேன், இந்த உண்மையெல்லாம் நீங்கள் என்கிட்ட சொல்லியிருக்கீங்க அப்படின்னு எங்கள் வீட்டில் எங்கள் அம்மா கிட்ட போய் சொன்னால் கூட ரோஹிணியை நம்புவாங்களே தவிர்த்து என்னையும் மீனாவையும் கண்டிப்பாக நம்ப மாட்டாங்க. ஏன்னா மீனாவையும் என்னையும் எங்கள் அம்மாவுக்கு சுத்தமாக பிடிக்காது. ஆனாலும் இந்த பார்லலம்மா இப்படி எல்லாரையும் ஏமாத்திட்டு இருக்கிறதும் எங்கள் வீட்டில் உள்ளவங்களுக்கு தெரிஞ்சுதானே ஆகணும். எனக்கு நீங்கள் உதவி செய்யணும்னு நினச்சிங்கன்னா அந்த பார்லலம்மாவை பற்றின உண்மையை கண்டிப்பாக நீங்கள் எங்கள் வீட்டுக்கு வந்து எல்லார் முன்னாடியும் சொல்லணும். அப்போ தான் அந்த ரோஹிணி யாருன்ற உண்மை எல்லாருக்குமே தெரிய வரும். இத்தனை நாள் ஏமாத்திட்டு இருந்த ரோஹிணியை நான் சும்மா விட போகிறதே கிடையாது அப்படின்னு முத்து ஒரு முடிவெடுக்கிறாரு. முத்து ரொம்பவே ரோஹிணி மேலே கோபமாகவும் இருக்காரு. உடனே மீனா சொல்கிறாங்க, அன்னைக்கு இவர் கடைக்கு வரும்போது இவர் எதுவும் பேசவும் இல்லை, இவர் முகத்தை காட்டவும் இல்லை. அதனால தான் எனக்கு இவர் யாருன்னு கூட தெரியாமல் இருந்ததுங்க. ஆனால் அன்னைக்கே நான் பார்த்துருந்தேன்னா கண்டிப்பாக உங்களுக்கு நான் சொல்லியிருப்பேன் அப்படின்னு சொல்ல, பாத்தியா மீனா, உன்னையும் என்னையும் எங்கள் அம்மாவுக்கு சுத்தமாக பிடிக்காது. ஆனால் அந்த ரோஹிணி எது சொன்னாலும் எங்கள் அம்மா நம்புவாங்க. காரணம் அந்த ரோஹிணி பெரிய பணக்கார வீட்டு பொண்ணுன்னு நம்பிக்கிட்டு தலையில் தூக்கி வச்சு கொண்டாடிட்டு இருக்காங்க. ஆனால் எவ்வளோ பொய் சொல்லி ஏமாத்திட்டு இருக்காங்க பார்த்தியா. இப்படியே சும்மா விடக்கூடாது அந்த பார்லர் அம்மாவை அப்படின்னு சொல்லி இங்கே பிரவுன் மணியமும் கூட்டிக்கிட்டு ரோஹிணியை பற்றின உண்மை எல்லாருக்கும் தெரியணுன்றதுக்காக விஜயாவோட வீட்டுக்கு உடனே மீனாவும் முத்துவும் கிளம்பி போகிறாங்க. மீனா ஆர்டர் செய்யறதுக்கு எல்லா பொருளையுமே வாங்கிட்டு வீட்டுக்குள்ளே வர இதை பார்த்த விஜயா, மீனா எத்தனை தடவை சொல்கிறது மீனா, வீட்டு வேலையை செய்யாமல் உன் வேலையை பார்க்க வெளியில் போகாதுன்னுட்டு ஏன் நீ என் சொல் பேச்சை கேட்க மாட்டியா? நான் தான் இந்த வீட்டோட மாமியாருன்ற எண்ணம் கொஞ்சம் கூட உனக்கு இல்லை. எனக்கு ரொம்ப பசிக்குது, முதல்ல போய் காஃபியெல்லாம் போட்டு கொண்டு வா அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே இங்கே மீனா ரொம்பவே கோவமாக யோசிக்கிறாங்க. வீட்டில் 3 மருமக இருந்தாலும் வீட்டு வேலை எல்லாத்தையும் நான் தான் செய்யணும். அதுலேயும் இந்த ரோஹிணி பெரிய பணக்கார வீட்டு பொண்ணுன்னு நினச்சிக்கிட்டு எந்த வேலையும் செய்யக்கூடாதுன்னு அவங்கள ரொம்ப பாசமாக கவனிச்சுக்கிறாங்க. ஆனால் அந்த ரோஹிணி அப்படியா பொய் சொல்லி குடும்பத்தை ஏமாத்திட்டு இருக்காங்க. எனக்கு உண்மை தெரிஞ்சதுக்கு அப்புறமா ரோஹிணியோட நிலைமை என்னன்னு தான் பார்ப்போமே. அதுக்கப்புறமா அதுக்கப்புறமா விஜயாத்தை என்னை பற்றி புரிஞ்சுக்கிட்டா சரிதான் அப்படின்னு சொல்லி அப்பையும் அமைதியாகவே விஜயா சொன்ன எல்லா வேலையும் செஞ்சுட்டு விஜயாவுக்கு காஃபி எல்லாம் கொண்டு வந்து கொடுக்குறாங்க மீனா. ஏற்கனவே ரோஹிணியை பற்றின உண்மை தெரிஞ்சதால ரோஹிணி மேலே ரொம்பவே கோவமாக இருந்த முத்து வீட்டுக்கு வந்த உடனே, மீனா முதல்ல அந்த பார்லர் அம்மா வர சொல்லு அப்படின்னு சொல்ல இங்கே அண்ணாமலை சொல்கிறாங்க, என்ன முத்து சவாரி முடிச்சுட்டு வந்த உடனே இங்கே கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுப்பேன்னு பார்த்தா வந்ததும் வராததுமா என்ன ரோஹிணியை கேட்குற?
ரோஹிணி கிட்ட என்ன பேசணும் உனக்குன்னு கேட்க அதுக்கு முத்து சொல்கிறாங்க, அப்பா இத்தனை நாள் அந்த பார்லர் அம்மாவை அம்மா தலையில் தூக்கி வச்சு கொண்டாடினாங்க. ஆனால் அவங்க எவ்வளோ பெரிய உண்மையை மறைச்சிருக்காங்கன்னு உங்களுக்கு தெரியுமாப்பா? குடும்பத்தில் உள்ள எல்லாரையும் ஏமாத்திட்டு இருக்காங்க அந்த பார்லர் அம்மா. இன்னைக்கு அவங்கள நான் சும்மா விட போகிறதில்ல, கண்டிப்பாக என்ன ஏதுன்னு கேட்டு எனக்கு ஒரு உண்மை தெரிஞ்சே ஆகணும் அப்படின்னு முத்து சொல்லும்போது இங்கே விஜயா சொல்கிறாங்க, நீ ஒன்றும் ரோஹிணி கிட்ட பேச வேண்டாம், நீ நினைக்கிற மாதிரிலாம் இல்லை ரோஹிணி பார்லர்லேயும் வேலை செஞ்சுட்டு மனோஜோட கடையிலையும் இருந்து வேலையெல்லாம் முடிச்சுட்டு இப்போ தான் ரோஹிணி டயர்டாக இருக்குன்னு சொல்லி ரெஸ்ட் எடுக்க போயிருக்கா. நீ எல்லாம் ரோஹிணி கிட்ட பேசவே அவசியம் கிடையாது, போய் உன் வேலையை பாரு அப்படின்னு சொல்லும்போது இங்கே முத்து பேசுறதெல்லாம் கேட்டுட்டு மனோஜும் ரோஹிணி அவங்க ரூம்லேருந்து வெளியில் வராங்க. இங்கே உடனே மனோஜ் சொல்கிறாரு, அம்மா என்னம்மா இந்த முத்துவுக்கு நாங்கள் ரெஸ்ட் எடுக்கலான்னு பார்த்தா இவ்வளோ சத்தமாக பேசிகிட்டு இருக்கான், எப்போ பார்த்தாலும் என்னையும் ரோஹிணியவும் ஏதாவது சொல்லி அவமானப்படுத்திக்கிட்டே இருக்கணும், அப்போ தான் இந்த மீனாவும் முத்துவும் ரொம்ப சந்தோஷமாக இருப்பாங்க போல. இப்போ என்ன ரோஹிணி கிட்ட இந்த முத்து என்னம்மா பேசணுமா அப்படின்னு கேட்கும்போது, பார்லலம்மா நான் யார்கிட்டையுமே பேச நினைக்கல, நீங்கள் உண்மையை சொல்லுங்கள். உங்கள் மலேசியா மாமான்னு சொல்லி ஒருத்தரை கூட்டிகிட்டு வந்தீங்களே, அவர் உண்மையாகவே உங்களுக்கு மாமா தானா இல்லை பொய் சொல்லி எங்களை ஏமாத்திருக்கீங்களா அப்படின்னு முத்து கேட்கும்போது, முத்து இப்படி கேட்ட உடனே ரோஹிணி நினைக்கிறாங்க, வந்ததும் வராததுமா மலேசியா மாமா, அதாவது அந்த ப்ரௌன் மணியை பற்றி முத்து என்கிட்ட கேட்குறாருன்னா ஒரு வேளை உண்மை ஏதோ தெரிஞ்சிருக்குமோ, அதனால தான் இவ்வளோ சத்தமாக என்னை பற்றி உண்மை தெரியணும்னு பேசிகிட்டு இருக்காரா முத்து அப்படின்னு பதில் பேசாமல் திரு திருன்னு முழிக்கிறாங்க. உடனே முத்துவும், என்ன பார்லலம்மா உண்மையை சொல்ல முடியாமல் அமைதியாக நிற்கிறீங்க, உங்கள் மலேசியா மாமா இப்போ எங்கே இருக்காருன்னு கொஞ்சம் சொல்கிறீங்களா? அவரை நாங்கள் பார்த்தே ஆகணும், நீங்கள் சொன்னது உண்மையா பொய்யான்னு எங்கள் எல்லாருக்கும் தெரிய வேண்டாமான்னு கேட்க உடனே ஏதாவது சொல்லி சமாளிக்கணுன்றதுக்காக ரோஹிணி சொல்கிறாங்க, முத்து உங்ககிட்ட எல்லாத்தையும் சொல்ல வேண்டிய அவசியம் எனக்கு இல்லை, சீக்கிரமாகவே எங்கள் அப்பா வெளியில் வரதான் போகிறாரு, என் மலேசியா மாமாவும் வீட்டுக்கு வந்து எனக்கு செய்ய வேண்டிய எல்லாத்தையும் செய்ய தான் போகிறாரு, அப்போ உங்களுக்கு தெரிய வரும் என் குடும்பத்தில் உள்ளவங்களை பற்றி, இப்போதைக்கு உங்கள் வேலையை பாருங்கள் முத்து அப்படின்னு சொல்லும்போது மீனா சொல்கிறாங்க, போதும் ரோஹிணி, இது வரைக்கும் உங்கள் மலேசியா மாமா மலேசியா அப்பான்னு நீங்கள் சொன்ன எல்லாத்தையும் நம்பிட்டு இருந்தோம், ஆனால் இப்போ உங்கள் மலேசியா மாமா வேற எங்கேயும் இல்லை பக்கத்தூரில் தான் இருக்காருன்ற உண்மையவும் கண்டுபிடிச்சிட்டோம், அவர் மூலமாக எல்லா உண்மையவும் நாங்கள் தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னு சொல்ல, என்னது நீங்கள் பார்த்துட்டீங்களா, எல்லா உண்மையும் உங்களுக்கு தெரிஞ்சு போச்சா மீனா அப்படின்னு பேரதிர்ச்சி அடைகிறாங்க ரோஹிணி. இங்கே உடனே அண்ணாமலை சொல்கிறாங்க, என்ன முத்து மலேசியா மாமா பக்கத்து ஊரில் இருந்தாரா? அப்படி ரோஹிணி எந்த உண்மையை மறைச்சா இவ்வளோ நாள், என்ன சொல்ல வரீங்கன்னு புரியலையேன்னு சொல்ல, அப்பா கொஞ்சம் இருங்கப்பா, நான் இந்த உண்மையை சொன்னால் நீங்கள் எல்லாரும் நம்ப மாட்டீங்கப்பா, நானே இந்த பார்லர் அம்மாவோட மலேசியா மாமாவை கூட்டிகிட்டு வந்திருக்கேன், அவரை பாருங்க, அப்போ எல்லா உண்மையும் உங்களுக்கே புரிய வரும் அப்படின்னு சொல்லிட்டு வெளியில் நின்றுட்டு இருந்த இங்கே ப்ரௌன் மணியை முத்து ரொம்பவே சந்தோஷமாகவும் உண்மையை சொல்ல போகிறோம் அப்படின்ற சந்தோஷத்துலையும் ரோஹிணி மேலே உள்ள கோவத்துலையும் வீட்டுக்குள்ளே கூட்டிகிட்டு வரும்போது இங்கே விஜயா வந்து பார்த்துட்டு, நம்ம சம்மந்தி மாதிரி தான் இருக்குது, மலேசியா சம்மந்தி பக்கத்து ஊரில் இருந்தாரா, ஆனாலும் அவர் நம்ம வீட்டுக்கு வந்திருக்காரு அப்படின்னு ரொம்ப சந்தோஷமாக விஜயா சொல்கிறாங்க. சம்மந்தி வாங்க சம்மந்தி, வீட்டுக்குள்ளே வாங்க, ஏன் சம்மந்தி இவ்வளோ நேரம் வெளியில் நின்னீங்க, என்ன முத்து இதெல்லாம், சம்மந்தியை கூப்பிட்டு வந்து இப்படியா வெளியில் நிப்பாட்டுறது? அது மட்டும் இல்லாமல் மலேசியாவில் அவர் எவ்வளோ பெரிய பிஸ்னஸ் செஞ்சுட்டு இருக்காரு. வாங்க சம்மந்தி வந்து உட்காருங்க. மீனா பார்த்துட்டு இருக்கேன், ஜூஸ் எல்லாம் போட்டு கொண்டு வா, இல்லை காஃபியாவது எடுத்துட்டு வா அப்படின்னு சொல்லும்போது ரோஹிணி இங்கே பிரவுன் மணியை பார்த்த உடனே தெரிய வந்துடுது உண்மை முத்துவுக்கும் மீனாவுக்கும் தெரிஞ்சிருச்சு. அதனால தான் இவ்வளோ கோவமாக பேசிட்டு இருக்காங்க. ஆதாரத்துக்காக பிரவுன் மணியை வீட்டுக்கே கூட்டிகிட்டு வந்துட்டாங்களே, அவ்வளவுதான் வசமாக மாட்டிக்க போகிறேன் அப்படின்ற மாதிரி கண்ணெல்லாம் கலங்கி போய் நிற்கிறாங்க ரோஹிணி. இங்கே வீட்டுக்கு வந்த பிரவுன்மணி, மீனா எனக்கு காஃபியும் வேண்டாம் ஜூஸும் வேண்டாமா, நான் வந்த வேலையை செஞ்சுட்டு நான் கிளம்பிடுறேன், நான் எல்லா உண்மையும் சொல்லிட்டு முதல்ல இங்கேருந்து கிளம்பிடுறேம்மா அப்படின்னு சொல்ல, அதுக்குடனே விஜயா, என்ன சம்மந்தி இப்போ தான் நீங்கள் வீட்டுக்கு வந்திருக்கீங்க, இங்கே ரோஹிணியை கூட பார்த்து ஒழுங்காக பேசாமல் ஏதோ உண்மையை சொல்லிட்டு கிளம்பிடுறேன்னு சொல்கிறீங்க, ஒன்றுமே புரியலையே அப்படின்னு சொல்ல, அண்ணாமலையும் முதல்ல உட்காருங்க சம்மந்தின்னு சொல்லும்போது இங்கே பிரவுன்மணி சொல்கிறாங்க, என்னை எல்லாரும் மன்னிச்சிடுங்க, நான் ஒன்றும் உங்கள் சம்மந்தி கிடையாது, எல்லா பிரச்சனைக்கும் காரணம் உங்கள் வீட்டு மருமக ரோஹிணி தான். அவங்க என்னை பொய் சொல்லி உங்கள் ஊருக்கு கூட்டிகிட்டு வந்தாங்க. நான் மலேசியாலலாம் இல்லை, நான் ரோஹிணியோட மாமாவும் கிடையாது, நான் பக்கத்து ஊரில் ஒரு கடை வச்சுருக்கேன். மீனாவும் முத்துவும் நான் அந்த கடையில் இருக்கும்போது பார்த்துட்டாங்க. வேறு வழி இல்லாமல் இத்தனை நாள் நான் உண்மையை மறைச்சிருந்தேன். இந்த ரோஹிணிக்கு உதவி செய்கிறதுக்காக நான் மலேசியா மாமா மாதிரியே எல்லார்கிட்டையும் பேசி நான் பொய் சொன்னதெல்லாம் பெரிய தப்பு தான். எனக்கு ஒரு பெரிய வாய்ப்பு வாங்கி தரேன், நிறைய பணம் தரேன்னு சொல்லி எனக்கு வந்து இப்படி வந்து உங்ககிட்டலாம் பொய் சொல்லி ஏமாற்ற சொன்னாங்க. நானும் வாய்ப்பு கிடைக்க போகுதுன்ற ஆசையில் தான் பொய் சொன்னேன். ஆனால் இப்போ நான் சொல்கிறேன், நான் மலேசியா மாமாவும் கிடையாது, இந்த ரோஹிணியோட சொந்த மாமாவும் கிடையாது, நான் பக்கத்து ஊரில் ஒரு கடை வச்சுருக்கேன் அப்படின்ற எல்லா உண்மையவும் வீட்டில் உள்ள எல்லார் முன்னாடியும் பிரவுன்மணி வந்து தெள்ள தெளிவாக சொல்லிடுறாரு. உடனே முத்து சொல்கிறாங்க, அப்பா பார்த்தீங்களாப்பா, மலேசியா மாமா எல்லா உண்மையும் சொல்லிட்டாரு, என்ன பார்லலம்மா இப்பயும் எதுவுமே பேசாமல் நிற்கிறீங்க, ஏதாவது சொல்லுங்க. அதான் மலேசியாவிலேருந்து என் மாமா வந்து எனக்கு எல்லாத்தையும் சரியாக செய்வார், நிறைய பணம் கொண்டு வருவார், நகை கொண்டு வருவாருன்னு என்னென்னமோ பேசுனீங்களே, இப்போ என்ன அமைதியாக நிற்கிறீங்க, அதுவும் அழுதுகிட்டே நிற்கிறீங்க, ஏன் பதில் பேச முடியலையா என்ன அப்படின்னு முத்து ரொம்பவே கோவமாக கேட்க, மனோஜ் சொல்கிறாரு, என்ன ரோஹிணி நீ பெரிய பணக்கார வீட்டு பொண்ணுன்னு நினச்சா இப்படி பொய் சொல்லி ஏமாத்திருக்க? ஆமாம் இவர் தானே மலேசியா மாமான்னு சொன்னேன், அப்போ அது எல்லாமே பொய் தானா? எங்களை நம்ப வச்சு ஏமாத்திட்டிய ரோஹிணி, எதுக்காக இப்படி செஞ்சு அப்படின்னு மனோஜ் கோவமாக கேள்வி கேட்க, இங்கே விஜயா உடனே இங்கே பிரவுன்மணி உண்மையெல்லாம் சொன்னதை கேட்டுட்டு இங்கே பிரவுன்மணி மலேசியா மாமா இல்லைன்னு வீட்டில் எல்லாரும் புரிஞ்சுக்கிறாங்க. உடனே அழுதுட்டு இருந்த ரோஹிணியை விஜயா பலார் பலார்னு வைக்கிறாங்க. என்ன செஞ்சு வச்சிருக்க, என்கிட்ட எந்த உண்மையும் நீ மறைக்கக்கூடாதுன்னு ஏற்கனவே சொல்லியிருக்கேன், ஆனால் நீ சொன்னதெல்லாம் பொய் தானா? அப்போ நீ பணக்கார வீட்டு பொண்ணே கிடையாதா? உங்கள் மாமாவே மலேசியாவில் இல்லைன்னு ஆனதுக்கப்புறமா உன் அப்பா மலேசியாவில் தான் இருக்காருன்னு எப்படி நான் நம்புறது? அதுவும் அவர் இப்போ வந்து வெளியில் பிஸ்னஸ் செய்யல, ஏதோ ஒரு பிரச்சனையால் உள்ளே இருக்காருன்னு அப்படி இப்படின்னு சொன்னீங்க, அது எல்லாமே பொய் தானே? நீ சொல்கிறதெல்லாம் நம்பினதுக்கு தான் இப்போ நான் வந்து அவமானப்பட்டு நிற்க வேண்டியதாக போயிடுச்சு. உன்னை போய் நம்பணும் பாரு, என்ன சொன்னாலும் அது பொய்யா மட்டும்தான் இருக்குது, எதையும் நீ உண்மையை சொல்லவே மாட்டியா அப்படின்னு கேட்டு திட்ட ஆரம்பிக்கிறாங்க. உடனே ஸ்ருதி சொல்கிறாங்க, ஏன் ரோஹிணி அதுக்காக தான் உங்கள் அப்பா எங்கே இருக்காங்க, மலேசியாவில் நீங்கள் எந்த இடத்துல இருந்தீங்கன்னு கேள்வி கேட்குறப்பெல்லாம் எந்த பதிலும் சொல்லாமல் ஏதாவது சொல்லி சமாளிச்சுட்டு அங்கேருந்து கிளம்பிடுவீங்க. அப்போவே உங்கள் மேலே எனக்கு சந்தேகம் இருந்தது, உண்மையாகவே நீங்கள் சொல்கிற மாதிரி உங்கள் அப்பா மாமான்னு எல்லாரும் பிஸ்னஸ் தான் செய்கிறாங்களா, இல்லை மலேசியாவில் தான் இருக்கிறாங்களான்னுட்டு. நீங்கள் பெரிய பணக்கார வீட்டு பொண்ணுன்னு நம்பி தான் இங்கே விஜயா அத்தை வந்து உங்களை எந்த வேலையும் செய்ய விடாமல் ரொம்ப நல்லா பார்த்துக்கிட்டாங்க. எப்போ பார்த்தாலும் ஜூஸ் கொடுக்குறது, உங்களை அதிகமாக கவனிக்கிறதுன்னு உங்கள் முன்னாடி மீனாவை திட்டிக்கிட்டே அவமானப்படுத்திக்கிட்டே இருந்தாங்க. ஆனால் மீனா எந்த விதத்துலையும் உங்களை விட கொஞ்சம் கூட சலிச்சவங்களே கிடையாது. அது மட்டும் இல்லாமல் மீனா யார்கிட்டையும் இப்படி பொய் சொல்லி ஏமாற்ற மாட்டாங்க. யாரையும் நம்ப வச்சு இந்த மாதிரிலாம் பொய் சொல்ல மாட்டாங்க. அவங்க ரொம்ப நேர்மையாக இருப்பாங்க. இந்த ரோஹிணி மாதிரிலாம் கிடையாது மீனா. மீனாவோட அருமை என்னைக்கு தான் இங்கே விஜயா அத்தைக்கு புரிய வருமோ தெரியல அப்படின்னு ரொம்பவே கோவமாக ஸ்ருதி ரோஹிணியை திட்டிக்கிட்டே மீனாவை ரொம்பவே புகழ்ந்து பேசுகிறாங்க. இதை பார்த்த அண்ணாமலை, நம்ம வீட்டுக்கு வந்த ஸ்ருதிக்கு கூட மீனாவோட அருமை பெருமை என்னன்னு தெரியுது. விஜயா பாத்தியா உன் மருமக ரோஹிணி சொல்லி ஏமாத்திருக்கா. இத்தனை நாள் எங்கள் அப்பா பணம் அனுப்பி விட்டாரு, என் மாமா பணம் அனுப்பி விட்டாருன்னு சொன்னது எல்லாமே பொய் தான். எனக்கு என்னவோ ரொம்ப சந்தேகமாக இருக்குது. மனோஜோட கடையை ஆரம்பிக்கிறதுக்கு எங்கள் அப்பா பணத்தை வச்சு தான் நாங்கள் கடையை ஆரம்பித்தோன்னு இந்த மனோஜும் ரோஹிணியும் சொன்னது எல்லாமே பொய்யா தான் இருக்கும்னு தோணுது. எல்லாத்தையும் விசாரிச்சுட்டு இந்த ரோஹிணி சொன்ன பொய்க்கெல்லாம் இந்த ரோஹிணி நம்ம வீட்டில் மருமகளாக இருக்க தகுதியே இல்லாதவ அப்படின்னு சொல்லிட்டு விஜயா முதல்ல இந்த மனோஜையும் ரோஹிணியும் வீட்டை விட்டு வெளியில் அனுப்புனாதான் வீட்டில் எந்த பிரச்சனையும் வராது போல. இப்படி நம்ப வச்சு ஏமாத்திட்டாலே ஓ மருமக ரோஹிணி அப்படின்னு அண்ணாமலையும் திட்டிட்டு இருக்காரு. பிரவுன்மணி வீட்டுக்கு வந்து ரோஹிணியை பற்றின உண்மை எல்லாத்தையுமே சொன்னதால ரோஹிணி இங்கே வீட்டில் உள்ள எல்லாரும் கேட்குற கேள்விக்கு பதில் பேச முடியாமல் தலை குனிஞ்சு நிற்கிறாங்க. நான் இந்த பிரவுன்மணியால் வசமாக மாட்டிக்கிட்டேன். என்னை எல்லாரும் வீட்டை விட்டு போக சொன்னால் நான் எங்கன்னு போகிறது? அது மட்டும் இல்லாமல் இப்படியெல்லாம் நடக்கணும்னு நான் எதிர்பார்க்கவே இல்லையே. மனோஜும் விஜயாத்தையும் என் மேலே ரொம்ப கோபமாக இருக்காங்களே, என்ன சொல்லி சமாளிக்க, எப்படி வந்து இந்த பிரச்சனையை சமாளிக்கிறதுன்னு புரியலையேன்னு குழப்பத்தில் இருக்கிறாங்க ரோகிணி.